இன்னைக்கு ஐயா திரு GD Naidu அவர்களுடைய பெயரை வந்து கோயம்புத்தூருடைய மேம்பாலத்துக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனா GD Naidu அவர்கள் ஜாதியெல்லாம் தாண்டி பொது தலைவர். அந்த பாலத்திற்கு பேரை சூட்டணும்னா சரியான நபர். கோயம்புத்தூர்ல அந்த பாலத்துக்கு நீங்க ஒருத்தருடைய பேர் வைக்கணும்னா GD Naidu ஐயா பேர் தான் வைக்கணும். காரணம், GD Naidu ஐயாவுடைய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அங்கிருந்து ஆரம்பிக்குது அந்த பாலம். அங்க ஒரு தூண் போட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கூட ஆயிருக்கும். நாங்க அதை மனதார வரவேற்கின்றோம். GD Naidu அவர்கள் பேரை வச்சதை மனதார வரவேற்கிறோம். எடிசன் ஆஃப் நம்ம ஊர். நாங்க GD Naidu ஐயாவை ஒரு ஜாதியில் அடைக்கிறோமா? இல்ல. நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் லிஸ்ட்ல கருணாநிதி ஐயா பேரை வைக்கிறீங்க. ஏன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா பேர் இல்ல? கருணாநிதி அவர்களை விட சமகால அரசியல்ல வந்து இவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, மக்கள் நல்லது பண்ணிருக்காங்க. அதனால இந்த ஜிஓவே உங்களுடைய தலைவர்களை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு ஜிஓ வச்சிருக்கீங்க. அதே போல பட்டியல் சமுதாயத்துல பிறந்து பெரிய தலைவர்களாக வந்து யாரு பேர் இல்லையே? ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா பேர் இல்லை, MC ராஜா ஐயா பேர் இல்லை, யாரு பேர் இல்லையே? ஏன் இல்ல? முத்துராமலிங்க தேவர் ஐயாவை இன்னுமே ஜாதி தலைவரா பார்த்து கொண்டிருக்கின்றார்களா தமிழகத்தினுடைய அரசு? அதனால் எந்த பெருந்தலைவர்களுடைய பேருமே இல்ல, முக்கியமான தலைவர்கள் பேர் இல்ல. இவர்கள் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா முக்கியமான தலைவர்களை ஜாதி வட்டத்திலேயே அடைச்சு வைக்கலாமா? எத்தனை நாளைக்கு ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவை ஜாதி வட்டத்துல அடைப்பீங்க? எத்தனை நாளைக்கு அம்பேத்கர் ஐயாவை ஜாதி வட்டத்துல அடைப்பீங்க? அதனால் இந்த ஜிஓவை அரசு வாபஸ் வாங்கணும். எல்லோருக்கும் அவர்கள் பிடித்த பெயரை வைப்பதற்கு உரிமை இருக்கிறது. இந்த மாதிரி ஜிஓ பேட்டத்தை போட்டு தான் பெரிய தலைவர்களை மறுபடியும் ஜாதி வட்டத்துல அடைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. தயவு செஞ்சு மறுபடியும் தமிழகத்தை இந்த ஜாதி வட்டத்துல அடைக்காம பொது பெயர்களை, எல்லோரும் பொது பெயர்கள் தான். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவருடைய பேரே வைக்கக்கூடாதுன்னு இந்த ஜிவோட சொல்றேன். இதை விட குடும்பம் என்ன இருக்கும்? நீங்க போட்டிருக்கிற சாம்பிள் பேர்ல எம்ஜிஆர் ஐயா பேர் ஏன் இல்ல? கருணாநிதி ஐயா பேர் இருக்குல்ல, இருக்கட்டும், நான் அப்போஸ் பண்ணலீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் பேர் இருக்கட்டும், எம்ஜிஆர் ஐயா பேர் ஏன் இல்ல? தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பல தலைவர்கள் பேர் ஏன் இல்ல? அதனால் இந்த ஜிஓ ஒரு கண் துடைப்பு. இதற்கு தலைமைச் செயலாளர் அவங்க எல்லாம் வந்து உடந்தையா இருக்கிறாங்க. அவங்க பேர்ல இந்த ஜிஓ இஷ்யூ பண்றாங்க. இதை விட பெரிய வருத்தம் எங்களுக்கு என்ன இருக்க முடியுங்க? நன்றிங்க.
சார், தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நேற்று நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்துல தவெக குறிப்பாளருக்கு கூட்டணி பிள்ளையார் சுழின்னு சொல்லியிருந்தா, அப்படி அந்த பிள்ளையார் சுழி வந்து பாஜக கூட்டங்களை பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணன், நான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர் நான் கிடையாதுங்கன்னா, நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்கன்னா. அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் இதை பத்தி பேசுவாங்க. நீங்க கிட்ட சொன்னதுக்கு பொதுப்படையான கருத்து நான் சொல்லியிருக்கிறேங்கன்னா, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கிட்ட அதை கேளுங்க, அல்லது எடப்பாடி அண்ணன் கிட்ட கேளுங்க. என்னை பொறுத்தவரை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, பொறுத்திருக்கணும்.
சார், இன்றைய தினம் இந்த சந்திப்புல இரங்கல் தெரிவிக்கப்பட்டதா இல்ல அரசியல் எதுவும் பேசப்பட்டதா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா. அண்ணா, எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் 2009ல இருந்து தொடர்பு இருக்குங்கண்ணா. அரசியல் நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தோடு எனக்கு தொடர்பு. குறிப்பாக கேப்டன் ஐயா வந்து ஒரு பெரிய மனிதர், அரசியல்ல ஒரு புரட்சி ஏற்படுத்தாங்க. 2009 லோக்சபா தேர்தலையே நான் கேப்டன் ஐயாவை அருகில் இருந்து பார்த்திருக்கேன்.
சுதீஷ் அண்ணங்கிட்ட அன்னையிலிருந்து எனக்கு நட்பு இருக்கு. 2009ல இருந்து எனக்கு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் சுதீஷ் அண்ணனை பக்கத்துல பார்த்திருக்கேன், தூரத்துல பார்த்திருக்கேன். மேடம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீது மிகப்பெரிய அன்பு நான் வச்சிருக்கிறேன். அதனால் இந்த குடும்பத்துல எப்பொழுதும் நட்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, இந்த குடும்பத்தை மதிக்கக்கூடியவனாக, கேப்டன் ஐயாவுடைய புகழை கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பாடக்கூடிய ஒரு மனிதனாக வந்திருக்கின்றேன். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் அரசியல் பேசுவதற்காக வரலீங்கன்னா இந்த குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதைக்காக வந்திருக்கேன்.